நர்சிசிஸ்டுகள் பெரும்பாலும் மூன்று விஷயங்களால் இயக்கப்படுகிறார்கள்: கட்டுப்பாடு, அங்கீகாரம் மற்றும் குழப்பம். அவர்கள் கட்டுப்பாடே நர்சிசிஸ்டுகளின் உலகின் அடித்தளம். அதனால்தான் அவர்கள் எப்போதும் தங்களது கதைப்போக்கை உறுதிப்படுத்தி அவர்களது யதார்த்தத்தை ஊட்டும் மக்களோடு சுற்றி வைக்கிறார்கள்.
அந்த அல்கோரிதம் என்ன சொல்றது என்றால், நம்ம கவனத்தை நல்லா நல்ல மனசோட இருக்கிறவங்களுக்கு இல்ல, ஓவரா ரியாக்ட் பண்றவங்களுக்கு, பைத்தியம் மாதிரி கோபத்துல நடக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணும் என்று. அதனாலதான் இப்படி பைத்தியமா கோபமா நடக்கிறவங்களுக்கு அதிக கவனம் கிடைக்குது. ஆனா நல்லா நல்ல மனசோட சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு அளவுக்கு குறைவாதான் கவனம்.
பாலா எக்ஸ்போஸ்ட். பாலா வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவ்வளோ வன்மம் இல்ல. சரி ஓகே, நானும் வந்து இந்த இந்த ரெண்டு நாளா சரி ஓகே இது ஓகே இது இப்போ இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு படம் பண்ணேன். அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு
கவர்ட் நாசிஸ். கவர்ட்னா சிஓவிஇஆர்டி இல்லை, கோவர்ட் நாசிஸ்ட்.
kPY Bala அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். அவர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சுமத்தி முதன் முதலில் வீடியோ வெளியிட்ட நபர் இவர்தான். இவர் பெயர் உமாபதி. பாலா போன்ற நபர்கள் எப்படி, அதாவது நக்சல் தீவிரவாத குழுக்களிடம் எப்படி சிக்குகிறார்கள், எப்படி சிக்க வைக்கப்படுகிறார்கள் என்று ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோ இப்போ ப்ளே பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். அந்த வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நக்சல்கள் தீவிரவாதிகள் எப்படி ஆள் எடுக்கிறார்கள், எப்படி ஆள் மூளை செலவு செய்து எப்படி ஆள் சேர்க்கப்படுகிறார்கள், இப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் அது. இணையத்தில் ரொம்ப கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கனாலே நிறைய வீடியோ கிடைக்கிது. இதே போல் பாலா ஒரு கவர்ட் நாசிஸ்ட், அதாவது மறைமுகமான இயக்கக்கூடிய ஒரு நாசிஸ்ட். நக்சல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதே போல் தான் இந்த இயக்கமும். இதை பற்றி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் கிடைக்கும். சரி, இப்போ இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு புரியும் ஒன்று.
நர்சிசிஸ்டுகள் பெரும்பாலும் மூன்று விஷயங்களால் இயக்கப்படுகிறார்கள்: கட்டுப்பாடு, அங்கீகாரம் மற்றும் குழப்பம். அவர்கள் சொல்வதும் செய்வதும் எல்லாம் இந்த தேவைகளுக்காகவே. அன்பை கட்டுப்பாட்டோடு கலந்து காட்டுவார்கள். கவனத்தை கையாளுதலோடு இணைத்து விடுவார்கள். முதலில் கவர்ச்சி காட்டி நம்பிக்கை பெறுவார்கள். பிறகு விமர்சித்து தள்ளி விடுவார்கள். அல்லது தேவையில்லாமல் டிராமா உருவாக்கி உங்களை உணர்ச்சி பூர்வமாக சமநிலையற்றவராக வைத்து விடுவார்கள். உங்களுடைய நினைவையும் உணர்வுகளையும் முடிவுகளையும் சந்தேகப்படுத்துவார்கள். அதனால் நீங்களே உங்களை சந்தேகப்படுத்தத் தொடங்குவீர்கள். ஏனெனில் நீங்கள் குழப்பத்தில் இருந்தால் உங்களை கட்டுப்படுத்துவது எளிது. நீங்கள் அவர்களின் கோட்டை விட்டு போனால் அமைதியால், கோபத்தால், குற்ற உணர்வால் அல்லது நுணுக்கமான விளையாட்டுகளால் தண்டித்து மீண்டும் அவர்களது பிடியில் கொண்டு வந்து விடுவார்கள். கட்டுப்பாடே நர்சிசிஸ்டுகளின் உலகின் அடித்தளம். அதனால்தான் அவர்கள் எப்போதும் தங்களது கதைப்போக்கை உறுதிப்படுத்தி அவர்களது யதார்த்தத்தை ஊட்டும் மக்களோடு சுற்றி வைக்கிறார்கள்.
இல்ல.
சரி ஓகே, நானும் வந்து இந்த இந்த ரெண்டு நாளா சரி ஓகே இது ஓகே இது இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு படம் பண்ணேன். அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை.
இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவோ பண்றாங்க. இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாத ஊருக்கு தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பேர் பொழைச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல. அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்களை பாசிட்டிவான விஷயங்களை எதுவுமே போடுறது இல்ல. ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கினு எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி, அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவென்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயும் வந்து இவருக்கு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன். அதுலயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே, இவ்வளவு காசு வேணுமே. ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவாணன் ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன். அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு இவ்வளவு காசு கிடைக்குது? ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது நிறைய பேர் சொன்னாங்க. பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலா அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது. இப்ப கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா, சரி ஓகே நேற்று இது இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன். பட் இல்ல, இது வந்து முடிகிற மாதிரியே இல்ல. ஸோ அதனாலதான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல.
ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு, மக்களுக்கு நல்லது தானே செய்கிறாரு அப்படின்னு தோணும். அதுவும் கரெக்டு தான். ஆனால் அந்த மொத்த ஒட்டுமொத்த ஆம்புலன்ஸு மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏழு ஆம்ஸ் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தா சொல்லப்படுது. அதில் மூணு ஆம்புலன்ஸ் வந்து எதுவுமே பேப்பர் ரெடி பண்ண முடியாமல் நின்றுட்டுருக்கான். மீதி நாம்புல நாலு ஆம்புலன்ஸ் மட்டும்தான் பேப்பர் ரெடி பண்ணியிருக்காங்க. அத்தனை ஆம்புலன்ஸும் ஃபோர்ஜரின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்களில் பாலா செய்கிறது ரைட்டாக தப்பான்றது இப்போ விவாதம் கிடையாது. இதை யார் செய்கிறான்றது தான் இப்போ பெரும் விவாதமாக இருக்குது சமூக வலைதளங்களில். பாலாவை பற்றின வீடியோ வெளியான உடனே ஆம்புலன்ஸுடைய டாக்குமெண்ட்டு எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் எங்கே பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா கரூர் மற்றும் பெருந்துறையூர் இந்த ரெண்டு ஆர்டிஓ ஆஃபீஸுக்கும் உடனே விரைந்திருக்கு ஒரு கும்பல்கள் ரெண்டு. அந்த கும்பல்கள் விரைந்த பிறகு தான் இந்த நம்பர் இருக்கு இல்லைங்களா, டின்னு சொல்லி நம்பர் ஒன்று சொல்கிறாங்க இல்லையா வண்டியில் ஆம்புலன்ஸில், அதை மாற்றி அமைச்சிருக்காங்க. அதன் பிறகு அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் ஃபுல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான எஃப்சி எல்லாத்தையும் கிளியர் பண்ணியிருக்காங்க. எதற்காக, யார் எதற்காக செய்யப்பட்டது, இவ்வளோ விரைவாக வீடியோ வெளிவந்த பிறகு ஏன் செய்ய வேண்டும் என்பது தான் சமூக வலைதளங்களில் எல்லோரும் கேள்வி வைக்கிறாங்க. உமாபதியும் அதே கேள்வி தான் வைக்கிறாரு. சரி, பாலா விஷயம் இந்த அளவுக்கு எதற்காக பூதகரமாக வெடிக்க வேண்டும் என்று கொஞ்சமாக சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? நேபாளம், இலங்கை மற்றும் பங்களாதேஷ் இது மூன்றுலேயும் பாலா போன்ற சிறு நெருப்பை வைத்து தான் அந்த நாட்டையே சீரழித்து கொளுத்தியிருக்கிறார்கள். சமூக ஆர்வலர்கள் என்ற போர்வையில் இருந்த இந்த நபரால் தான் இந்த மூன்று நாடுகளும் கொளுத்தப்பட்டுள்ளது. பாலா போன்ற நபர்கள் இதில் சிக்கி இருக்கிறார்களா இல்லை அப்பாவிகளா என்று போக போக தான் தெரியும். ஏனென்றால் நமது நாடும் இந்த ஜனநாயக நாடும் அதே வலையில்தான் சிக்கி உள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
நல்லது பண்றோம், ஆனா நல்லது பண்றதுலயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. நன்றி. இந்த ரெண்டு நாளா நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஆனா நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன்.